அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் என்னென்ன மாதிரியான வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணணும் உங்களுடைய ஜாதகத்தில் ஆதித்ய பகவான் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து நல்ல சாதகமாக நல்ல ஸ்தானத்தில் இருக்கணும் குறிப்பாக சிம்ம ராசியாக இருக்கலாம் அல்லது சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்கணமாக இருந்தாலும் உங்களுடைய லக்கணத்துக்கு மூன்று ஆறு பதினொன்று இந்த ஸ்தானங்களில் சூரிய பகவான் இருந்தார் அப்படின்னா வணக்கம் ராஜயோகம் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சிறப்பான ஆன்மீக தகவல் நமக்கு அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஆன்மீக தகவலை தான் சார் நம்ம கிட்ட பகிர்ந்துட்டு இருக்காரு அந்த வகையில் இன்னைக்கான ஆன்மீக தகவலை நம்ம கிட்ட சொல்றதுக்காக ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் நம்ம கிட்ட நெஞ்சிருக்காரு அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம் வணக்கம் சார் நம்ம ராஜயோகம் யூடியூப் சேனலில் ரீசெண்டாக நடந்த ஒரு லைவ் ஷோவில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்ட கேள்வி எங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் வேணும் என்ன பண்ணுறதுன்றது கேள்வியை முன் வச்சுருக்காங்க கமெண்ட் செக்ஷனில் கூட பல பேர் இந்த கேள்வியை கேட்கறது நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம் சார் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் என்னென்ன மாதிரியான வழிமுறைகள்லாம் அவங்க ஃபாலோ பண்ணணும் பொதுவாகவே காலம் களை காலமாகவே இருந்தால் கூட கால் காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகம் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நிறைய மக்கள் விருப்பப்படுறாங்க உறுதியாக இருக்கிறாங்க ஆசையாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னா அரசாங்க உத்தியோகம் அமையணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் ஆதித்ய பகவான் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து நல்ல சாதகமாக நல்ல ஸ்தானத்தில் இருக்கணும் குறிப்பாக சிம்ம ராசியாக இருக்கலாம் அல்லது சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்கணமாக இருந்தாலும் உங்களுடைய லக்கணத்துக்கு மூன்று ஆறு பதினொன்று இந்த ஸ்தானங்களில் சூரிய பகவான் இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் அப்படிங்கிறது எளிமையாக இலகுவாக செலவே இல்லாமல் கிடைக்கக்கூடிய பாக்கியமாக இருந்துக்கிட்டு அப்படி இருந்த கூட உங்களுடைய ஜாதகத்தில் அரசாங்க உத்தியோகம் இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்து கூட அந்த அமைப்பில் வந்து தொடர்ந்து தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்பட்டுருந்து வைங்களே அந்த மாதிரி உள்ளவங்க பொதுவாகவே அணு தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது நல்லது காலையில் வந்து சூரிய உதயமாகி சூரிய உதயமான அந்த ஏழு மணிக்குள்ளே காலை நேரத்தில் ஏழு மணிக்குள்ளாக ஏறு பொழுது என்று சொல்லக்கூடிய அந்த ஏறு பொழுதுல சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் பண்ணுவது நல்லது இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வழி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காலை நேரங்களில் ஆதித்ய கிருதயம் வந்து படிக்கிறது நல்லது ஆதித்ய ஹிருதயம் படிக்கலாம் அல்லது படிக்க முடியாதவங்க கேட்கலாம் இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று செஞ்சிகிட்டு இருந்தாலும் அதுவும் நல்லது அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் அதாவது சிவன் கோயிலில் நின்று ஞாயிற்றுக்கிழமை நாளில் சிவன் கோயிலில் நின்று சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் வச்சுக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும் அதே மாதிரி சாதாரணமாக காலையில் குளிக்கும் பொழுது கிழக்கு முகம் நோக்கி கிழக்கு திசை நோக்கி குளிக்கிறது சூரியனை பார்த்து நமஸ்காரம் வச்சுக்கிறது குளிக்கும்போது சூரியனை பார்த்து நமஸ்காரம் வச்சுக்கிறது இன்னும் சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும் பொதுவாகவே அதாவது சிவன் கோயிலுக்கு பிரதோஷ நாட்களில் வழிபாடு வச்சுக்கிறது இன்னொரு வழி பிரதோஷ நாட்களில் சிவன் கோயிலில் வழிபாடு வச்சுக்கிட்டு சிவன் கோயிலிருந்து உங்களுடைய வீட்டுக்கு வருவதற்குள்ளாக இடைப்பட்ட நேரத்தில் யாராவது ஒரு நபருக்கு தயிர் சாதம் வாங்கி தருவது நல்லது சரியாக ஒரு நபர் கிடையாது இரண்டு நபர் மூன்று நபருக்கு வாங்கி கொடுத்தாலும் கொடுக்கலாம் ஆனால் ஒரு நபருக்கு கண்டிப்பாக தயிர் சாதம் வாங்கி கொடுக்கணும் அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடிய அந்த நேரத்தில் வந்து ீம் சூர் நம ஓம் திரும்பவும் சொல்கிறேன் ஓம் ஸ்ரீம் சூர்யாய நமவும் இந்த மந்திரத்தை பதினோரு முறை உச்சரித்து அதுக்கப்புறம் உங்களுடைய வலதுகை மோதிர வரலாறு பூமா தேவியை தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு குலதெய்வத்தை நினச்சிக்கிறது இன்னும் பெரிய சிறப்பாக இருந்துகிட்ருக்கும் இது எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாகவே மாதம் இருமுறை வரக்கூடிய பிரதோஷ நாட்களிலேயோ அல்லது மாதம் ஒரு முறை வரக்கூடிய பௌர்ணமி நாட்களிலேயோ அல்லது சிவராத்திரி வரக்கூடிய நாட்களிலேயோ நீங்கள் கிரிவலம் வச்சுக்கிறது பொதுவாக பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் அப்படிங்கிறத விட பொதுவாக பௌர்ணமி காலங்களில் பௌர்ணமி அன்று நீங்கள் கிரிவலம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத விட அதாவது பிரதோஷ காலங்களில் வந்து கிரிவலம் வச்சுக்கிறது பிரதோஷ நாட்களில் கிரிவலம் வச்சுக்கிறது அதே மாதிரி சிவராத்திரி நாட்களில் கிரிவலம் பெறுறது சிவபெருமானுடைய மந்திரத்தை சிவபெருமானுடைய நாமாவளியை அடிக்கடி பாராயணம் செய்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த கவர்மெண்ட் உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய அரசு உத்தியோகம் இந்த ஆதித்ய பகவானுடைய அருளால் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் எவ்வளவு தாமதங்கள் இருந்தாலும் அந்த தடைகளும் தாமதங்களும் தகர்த்தெறியப்பட்டு நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நிரந்தரமான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நிலையான வருமானம் கிடைக்கக்கூடிய கல்யாணம் சம்பந்தப்பட்ட திருமண ஏற்பாடுகளுக்கு உங்களுக்கு கௌரவம் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் மெல்ல மெல்ல உதயமாகும் சார் கவர்மெண்ட் வேலையை தாண்டி ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் மாறி மாறி அதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும் யாராவது ஒருத்தங்களோட போட்டி பொறாமைகள் அதிகப்படியாக இருந்துட்டு இருக்கும் மாற வேண்டிய சூழ்நிலை இருக்கும் இருந்தாலும் மாற மாட்டாங்க அப்படியே இருப்பாங்க அது மாதிரி உத்தியோகத்தில் பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் மேற்கொள்ளும் சார் அதாவது பொதுவாகவே உத்தியோகம் மட்டுமல்ல சாதாரண ஒரு பேருந்து பத்து நிமிஷம் பயணத்துக்கு பரபரப்பான சண்டை ஏற்படுது போட்டி வருது பொறாமை வருது அப்படிங்கிறது இயல்பான விஷயம்தான் அப்போ நிரந்தரமா இருக்கக்கூடிய இந்த உத்தியோகத்தில் வந்து தேவையில்லாத போட்டி தேவையில்லாத தர்க்கம் தேவையில்லாத வாதம் தேவையில்லாத தொந்தரவு இருந்ததுன்னு வையுங்களேன் அந்த மாதிரி உள்ளவங்க அதாவது பொதுவாகவே அரச மரம் இருக்கும் இல்லையா அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய பிள்ளை யாருக்கு அந்த அரச எலையில பத்து அரச அரச எடுத்து பத்து இலையில் வந்து பத்து அகல் விளக்கு வச்சு அந்த அகல் விளக்கு சூரிய சூரியனை பார்த்து கிழக்கு திசை நோக்கி வச்சு அந்த பத்து அகல் விளக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏற்றி வழிபாடு வச்சுக்கிட்டிங்கன்னா மிக மிக சிறப்பாக இருந்துகிட்ருக்கும் இந்த அரச மரத்துக்கடியில் அரச மரத்து பிள்ளையாருக்கு அரச இலையில் பத்து அகல் ஏற்றக்கூடிய நாள் வந்து கண்டிப்பாக பிரதோஷ நாளாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது பிரதோஷ நாள் அப்படிங்கிறத விட பிரதோஷ நேரத்தில் ஏற்றுவது மிக மிக சிறப்பு உத்தியோகத்தில் நிரந்தரமான பிரச்சனைகள் வராமல் அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு எங்களுக்காக சொல்லிருக்கீங்க சார் நன்றி உத்தியோகத்துல மேன்மை கிடைக்கணுன்றது பல பேரோட ஆசையும் கனவுமா இருக்கும் அதற்கான பதில் இன்னைக்கு நிகழ்ச்சி மூலியமா உங்களுக்கு கிடைச்சிருக்கும் நிகழ்ச்சி பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும் நன்றி